வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன்.
வாசிப்பது தினேஷ் மல்லர். பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை என புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் அடிமைகளின் சின்னமான தனி தொகுதிகளில் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் பட்டியலின மக்களுக்கான தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. இது எந்த வகையிலும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பெருமை இல்லை, இழிவுதான் எனவும், இதே போன்று உள்ளாட்சி பதவிகளில் கொடுக்கப்படும் தனி தொகுதிகளில் எந்த பயனும் இல்லை. எனவே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே அரசியல் கட்சிகளே அடிமைகளாகத்தான் உள்ளனர் எனவும், இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்த பகுதியில் ஆதிக்க ஜாதியினர் கைக்கூலியாகத்தான் செயல்படுகிறார்கள் எனவும், இரட்டை வாக்குரிமைகள் நடைமுறையில் இருந்தால் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் அல்லது தேர்தல் முறை விகிதாச்சார பிரதிநிதித்துவமே முறை இருக்க வேண்டும். எனவே இப்பொழுது நடைமுறையில் இருக்கும் தனி தொகுதிகளில் எந்த ஒரு நன்மையும் கிடையாது எனவும், தேவேந்திரகுல வேளாளர் இந்த எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேறினால்தான் சுய நிர்ணயம் உரிமைகள் பெற முடியும் எனவும், தனி தொகுதிகளில் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக நிறைவேற்றப்படவில்லை எனவும், தமிழகத்தின் சிறுபான்மையாக உள்ள ஜாதியினர் எப்படி ஒன்றிய பெருந்தலைவராக வர முடிகிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர்கள் இருக்கும் சமூக அந்தஸ்தும் பொருளாதாரமும் பல பலம்தான் காரணமே. எனவே தேவேந்திரகுல வேளாளர் எஸ்சி என்கின்ற இழிவு நிலையும் தனி தொகுதிகள் தேடி அலையும் நிலைமையும் மாறினால்தான் அரசியலும் அதிகாரத்திலும் பெற முடியும். எனவே அதற்காக தடையாக இருப்பது இந்த எஸ்சி என்ற பட்டியல் விலங்கினை. இதனை உடைத்தெறியாமல் சமூக விடுதலை சாத்தியமில்லை. எனவே தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி அன்று கோட்டையை நோக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பேரணி நடத்தப்படும் என டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
திருச்சியில் பயங்கரம். முன்பகை காரணமாக திருச்சி தெற்கு மாவட்ட புதிய தமிழக கட்சியின் தொண்டர் அணி அமைப்பாளர் திரு மா அண்ணாதுரை அவர்கள் இன்று படுகொலை செய்யப்பட்டார். முன் விரோதம் காரணமாக கொலை நடந்துள்ளதாக தெரிகிறது. இத்துயர சம்பவத்திற்கு மருதமலர் உறவுகள் மற்றும் மருதமலர் செய்தி பிரிவுகள் ஆழ்ந்த இரங்கல்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துள்ளது.
டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் சமூக ஆர்வலர்கள் பெருந்திரளாக கோவையில் நேற்று கலந்தாய்வு நிகழ்வினை கலந்து கொண்டுள்ளனர். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு என்பது கட்சி சார்பற்று சமூகத்தை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும் எனவும் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் என் மீது விமர்சனங்களுக்காக நான் இன்று நேற்று பட்டியல் வெளியேற்றம் பற்றி சிந்திக்கப்படவில்லை, இதற்கான காலங்கள் கணிவதற்காக காத்திருந்தேன் எனவும் கூறியுள்ளார். அத்தோடு தேவேந்திரகுல வேளாளர் உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்பதை இருபது ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்தவன் நான் என்றும் கூறியுள்ளார். தேவேந்திரகுல வேளாளருக்கென்று தனி தேசம் வேண்டும் என நமக்காக தனிநாடு கூறியவன் நான் என்று தகவலை வரலாற்று ஆவணத்துடன் தெரிவித்துள்ளார்.
மேலும் நமது சமூக தலைமைகளை துண்டாடி அரசியலில் நிலைபெறாமல் தடுத்தது திராவிட கட்சிகளே எனவும், இனிமேல் நமது அரசியல் வெற்றிக்கு நம் சமூக ஒற்றுமையே அம அவசியம் தேவைப்படுகிறது என வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு சமூக மேம்பாட்டிற்காக அனைத்து தலைமைகளோடும் எந்நேரமும் இணைந்து செயல்பட தயாராக உள்ளேன் என டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கூறியுள்ளார். டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களின் ஆலோசனைப்படி பேராசிரியர் திரு பேச்சிமுத்து அவர்கள் தலைமையில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள மீட்பு போர் இயக்கம் சார்பில் இன்று தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் மாவீரன் திரு பசுபதி பாண்டியனார் அவர்களின் சகோதரி திருமதி பார்வதி சண்முகசாமி அவர்களிடம் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை குறித்தும் மற்றும் பட்டியல் வெளியேற்றம் குறித்தும் கலந்துரையாடல் செய்யப்பட்டது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் பசுபதி பாண்டியனின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு என் சார்பாகவும் என் அமைப்பு சார்பாகவும் முழு ஆதரவு அளிக்கப்படும் என திருமதி பார்வதி சண்முகசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா மேல கடையநல்லூர் என்னும் ஊரில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட பாலூரணி என்னும் குளத்தில் அரசு புதியதாக வட்டாட்சியர் அலுவலகம் கட்ட முடிவெடுத்துள்ளது. அரசின் இம்முடிவிற்கு அப்பகுதி மக்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், நீர்பிடிப்புள்ள இந்த குளத்தில் அரசு அலுவலகம் கட்டுவதால் அக்குளத்தை நம்பியுள்ள அட்டக்குளம் பறவை விவசாயம் பாதிக்கப்படும் எனவும், மேலக்கடையநல்லூர் பகுதியில் நீர் ஆதாரம் பாதிப்புக்கு உள்ளாகும் எனவும், நீர் ஆதாரமின்றி கால்நடைகள் மேய்ச்சல் பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஊர் பொதுமக்கள் வழிபடும் கோவில் இக்குளத்தில் அமைந்துள்ளதால் வழிபாடு செய்வதற்கு இடையூறு ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். ஆக மொத்தம் அனைத்து நீர் ஆதாரங்களும் இக்குளத்தில் கட்டிடம் கட்டுவதால் பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இங்கு கட்டடம் கட்டுவதை கைவிட்டு மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதை தவறும் பட்சத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என அப்பகுதி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அரசியலில் பண்பாட்டு தன்மை உள்ள தமிழின வேந்தர் மாவீரன் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களும் திரு கு செந்தில்மலர் அவர்களும் அடையாள மீட்பு போரினை வென்றெடுக்கும் நேரம் வந்துவிட்டது என பட்டியல் வெளியேற்ற குழு ஒருங்கிணைப்பாளர் திரு சங்கர்குரு அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள மீட்பு இயக்கம் என்கின்ற உணர்வோடு கட்சி, கழகம், சங்கம், அமைப்பு என்ற எதையும் சாராத இயக்கத்தில் தேவேந்திரன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு இணைந்து நம் எதிர்கால தலைமுறையின் சமூக அதிகாரத்திற்கான எதிர்காலத்தின் ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்றம் அடையாள மீட்பு என சங்கர்குரு அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தபசகரபாண்டியன் சிக்கலிலிருந்து.
மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்
மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.